ஆடி மாத வளர்பிறையில் வர்ற சதுர்த்தியை நாக சதுர்த்தின்னும் பஞ்சமி திதியை நாகபஞ்சமி என்றும் கருட பஞ்சமி என்றும் கொண்டாடுறோம். இயற்கையை வழிபடும் முறை எவ்வாறு மனிதர்களிடம் பிரபலமாக உள்ளதோ அதே போல விலங்குகளை வழிபடும் முறையும் உள்ளது. இவற்றுள் நாக பஞ்சமி வழிபாடு என்பது மிக முக்கியமானதொரு வழிபாடாகும். இவற்றுள் நாக வழிபாடு என்பது மிக முக்கியமானதாகும். நாகபஞ்சமி அன்று நாக சிலைகளுக்கு பாலாபிஷேகம் செய்தும் புற்றுக்கு மஞ்சள், குங்குமம், முட்டை, பால் ஆகியவை வைத்து வழிபடுவதை மக்கள் வழக்கமாக வச்சிருக்காங்க. இந்த ஆண்டு வரும் நாகபஞ்சமி ஆடி வெள்ளியோடு இணைந்தே வருவதால் மிகவும் சிறப்பு உடைய நாளாக இருக்கு. இந்த நாளில் நாகங்களை வழிபட்டால் நாக தெய்வங்களின் அருளும் அம்பிகையின் அருளும் நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்துக்களின் வழிபாட்டு முறையில் நாக தெய்வ வழிபாடு என்பது மிக முக்கியமானதாகும். நாகங்களை வழிபடுவதற்கான நாளையே நாகபஞ்சமின்னு சொல்கிறோம். இதையே கருட பஞ்சமின்னு சிலர் அழைக்கிறாங்க. இந்தியாவில் மட்டும் இல்லாமல் நேபாளம் போன்ற பல நாடுகள்லையும் நாக வழிபாடு மிகவும் பிரபலமானதாகும். இந்துக்கள் மட்டுமின்றி ஜைனம், புத்த மதம் ஆகியவற்றிலும் நாகங்களை வழிபடும் முறை உள்ளது. இந்து கடவுள்களில் சிவன், அம்மன், பெருமாள், விநாயகர் என அனைத்து கடவுள்களும் தங்களின் வாகனமாக பாம்பை வச்சிருக்காங்க. நாகங்களை வழிபடுவதற்குரிய மிக முக்கியமான நாளாக நாகபஞ்சமி கருதப்படுது. ஆண்டுதோறும் ஆவணி மாத வளர்பிறையில் வரும் பஞ்சமி திதியில் நாகபஞ்சமி கொண்டாடப்படுவது வழக்கமாக இருக்கு. நாகபஞ்சமி கொண்டாடப்படுவதற்கு பல புராண கதைகள் சொல்லப்படுகின்றன. இருந்தாலும் பகவான் கிருஷ்ணர் காளிங்கன் என்னும் பாம்புடன் சண்டையிட்டு வெற்றி பெற்ற நாளையே நாகபஞ்சமியாக நாம் கொண்டாடுவதாக சொல்லப்படுது. இந்த நாளில் நாகங்களை வழிபடுவதால் நாகதோஷம், நாகங்களால் ஏற்படும் தீங்குகள், நாக பயம் போன்றவை நீங்கும் என்பது ஐதீகம். ஒரு கிராமத்தில் தீவிர சிவபக்தியான பெண் ஒருத்தி ஏழு அண்ணன்களுடன் வசித்து வந்தாளாம். ஒரு நாள் வயலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தன்னுடைய அண்ணன்களுக்காக சாப்பாடு கொண்டு போயிருக்கா. அப்போது வானத்துல ஒரு கருடன் பாம்பு ஒன்றை காலில் இறுக பிடிச்ச மாதிரி பறந்து சென்று கொண்டு இருந்துச்சான். கருடனோட பிடியில இருந்து தப்ப முடியாத அந்த பாம்பு தவித்து கொண்டு இருந்துச்சு. கருடன் இறுக்கமாக பிடித்திருந்ததால் வலி தாங்க முடியாத நாகம் விஷத்தை கக்கியது. அது அந்த பெண் கொண்டு சென்ற உணவுல கலந்துச்சு. அந்த உணவை சாப்பிட்ட அண்ணன் ஏழு பேரும் உயிரிழந்ததால் சிவனிடம் சென்று முறையிட்டாள் அப்பெண். அவளுக்கு காட்சி கொடுத்த சிவனும் பார்வதியும் நாகபஞ்சமி விரதம் இருக்க வழிகாட்டினார்கள். அவர்கள் கூறியபடியே அந்த பெண்ணும் விரதம் இருந்தாள். அதன் காரணமாக அவளுடைய ஏழு அண்ணன்களும் மீண்டும் உயிர் பெற்றதாக புராண கதைகள் சொல்லப்படுது. வழக்கமாக ஆவணி மாதத்தில் வரும் நாகபஞ்சமி இந்த ஆண்டு ஆடி மாதத்திலே வருது. அதுவும் ஆடி நான்காவது வெள்ளிக்கிழமையான ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வருவதால் இது கூடுதல் சிறப்பு பெற்றது. அம்மனை வழிபடும் போது ஆடி வெள்ளியில அம்மனுக்கு குடையாக இருக்கும் நாகத்தையும் வழிபடுவது சிறப்பானதாகும். ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி நாள் முழுவதும் பஞ்சமி திதி உள்ளது. அதாவது ஆகஸ்ட் எட்டாம் தேதி இரவு பதினொன்று நாற்பத்தி எட்டு மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் பத்தாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி நான்கு வரை பஞ்சமி திதி உள்ளது.
ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நாள் முழுவதும் பஞ்சமி திதி இருந்தாலும் நாக வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நேரமாக இரண்டரை மணி நாற்பது நிமிடங்கள் மட்டுமே சொல்லப்படுது. அதாவது ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி காலை ஐந்து நாற்பத்தி ஏழு மணி துவங்கி காலை எட்டு இருபத்தி ஏழு மணி வரை மட்டுமே நாக வழிபாட்டினை செய்ய வேண்டும் என்கிறார்கள். அன்றைய தினம் சூரிய உதயத்திற்கு முன்பாக நாக வழிபாட்டினை நிறைவு செய்துவிட வேண்டும் என்று சொல்லப்படுது. இந்த நேரத்தில் நாக தேவதைகளோட சக்தி அதிகமாக இருக்குன்றதுனால இந்த சமயத்தில் நம்முடைய வழிபாட்டினை செய்வதால் நாக தேவதைகள் மற்றும் நாகராஜாக்களின் அருள் நமக்கு கிடைக்குமா.